தமிழ் சினிமாவின் டஸ்கி ஸ்கின் அழகியாக ஹீரோயினுக்கு ஏற்ற எந்தவித பந்தாவும் ஃபார்முலாவும் இல்லாமல் அறிமுகமாகி தன்னுடைய திறமையை மட்டுமே மூலம் ஜெயித்து காட்டி இன்று முன்னணி நடிகையாக இருப்பவர்தான் நடிகை aishwarya rajesh. இவர் பார்ப்பதற்கு மாநிறமாக இருந்தாலும் கூட அவரது நடிப்பு திறமை எல்லோரையும் வியந்து பார்க்க வைத்தது. இது தொடர்ந்து திரைப்பின்புலம் எதுவே இல்லாத குடும்பத்திலிருந்து பிறந்து வந்தது. மானாட மயிலாட நிகழ்ச்சியில் நடனமாடி திரைத்துறையில் அறிமுகமானார். தனது திறமையை வெளிப்படுத்தி தொடர்ந்து அசத்தப்போவது யார் நிகழ்ச்சியின் தொகுப்பாளராகவும் பணியாற்றி வந்தார். அதன் பின்னர் இவருக்கு மெல்ல மெல்ல திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பித்தது. இரண்டாயிரத்தி பத்தில் வெளிவந்த நீதானா அவன் திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் அந்த படம் பேசும்படியாக இல்லை. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பன்னெண்டில் அட்டகத்தி திரைப்படத்தில் அமுதா என்ற கேரக்டரில் நடித்து மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றார். இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து காக்கா முட்டை திரைப்படத்தில் நடித்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாகிவிட்டார். இந்த படத்திற்காக தேசிய விருதுமே வாங்கினார். இந்த படத்தில் இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவாக நடித்து எல்லோர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தார். குறிப்பாக இந்த படத்தில் நடித்ததற்கு இவருக்கு தேசிய விருது வாங்கினார். இந்த படத்திற்கு பின் aishwarya rajesh மார்க்கெட் கிடுகிடுவென உயரத் தொடங்கி பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் வந்தது. பண்ணையாரும் பத்மினியும், திருடன் போலீஸ், ஆறாவது சினம், தர்மதுரை, சாமி டூ, செக்கச் சிவந்த வானம், வடசென்னை, கனா உள்ளிட்ட பல்வேறு சூப்பர் ஹிட் படங்களில் நடித்தார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகை என்ற மார்க்கத்தை தக்க வைத்து கொண்டார் aishwarya rajesh. இவர் தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழி படங்களிலும் நடித்துள்ளார். இதன் மூலம் அக்கட தேசத்து நடிகர்களுக்கு பிரபலமான நடிகையாக வலம் வர துவங்கினார். இவருடைய நடிப்பு திறமை எல்லா இடத்திலும் பேசப்பட்டது. புகைப்படம் தொடர்ந்து பாலிவுட்டிலும் நடிக்க தனது ஆர்வத்தை காட்டி வந்தார். தற்போது லோனை உடையில் படுமோசமாக கிளாமர் உடை அணிந்து கொண்டு புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி முகம் சுளிக்க வைத்துள்ளது. நீங்களா எப்படி என பார்த்து கேள்வி கேட்கும் அளவிற்கு நெட்டிசன்கள் இவரை விமர்சித்து தள்ளியுள்ளனர். ஒரு பார்ட்டிக்கு சென்றுள்ளார். அந்த பார்ட்டியில் அரைகுறை ஆடையுடன் சுற்றி அங்கு ஃபோட்டோஷூட் நிறைய எடுத்திருக்கிறார். இந்த ஃபோட்டோஸ்கள் அனைத்தும் சமூக வலைத்தளங்களில் பரவி இருக்கின்றன. இதை பார்த்து தான் ரசிகர்கள் இவரை ஏடாகூடமாக கலாய்த்து வருகிறார்கள். முதலில் போட வேண்டியதை போட்டுட்டு வாருங்கள் அப்படி என்று கலாய்த்து வருகிறார்கள். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.